Hi friends, welcome to Gayathri Karthik channel. இன்றைக்கி நம்ம எதை வச்சு சமைக்க போகிறோன்னா, எனி கெஸ்ஸஸ்? நம்ம நண்டு வச்சு தான் சமைக்க போகிறோம். எங்கள் அத்தை வந்து கடைக்கு போயிருந்தாங்க. அங்கே வந்து நண்டு கிடச்சிருக்கு. சூப்பராக குட்டி குட்டியாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா உள்ளே நல்லா ஃப்ளஷ் இருக்குது. சூப்பராக இருக்குது இந்த நண்டு. இதுதான் வந்து இன்றைக்கி செய்ய போகிறோம். இது நான் செய்ய போகிறதில்ல, எங்கள் அத்தை தான் செய்ய போகிறாங்க. செமையாக இருக்குது. நான் நல்லா வாஷ் பண்ணிட்டேன். உங்களுக்கு நண்டு க்ளீன் பண்ண தெரியும்னா நீங்கள் இதே மாதிரி க்ளீன் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தெரியாதுன்னா கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நான் எப்படி வந்து நண்டு க்ளீன் பண்ணுறதுன்னு சொல்லிவிட்டு நெக்ஸ்ட் டைம் வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ வாங்க எப்படி வந்து நண்டு கிரேவி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வெங்காயம், பூண்டு, மிளகு, சோம்பு, சீரகம், இஞ்சி, அப்புறமேட்டு தக்காளி, இது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு சேர்த்து ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி வச்சுக்கணும். நல்லா அரைச்சி வச்சுக்கணும். வெங்காயம், பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், சோம்பு, தக்காளி இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக வந்து நம்ம அரைச்சி வச்சுக்கலாம். இதுதான் மெயினு. நண்டு செய்கிறது ரொம்ப ஈஸி. பட் நீங்கள் பார்த்து அளவு போடணும். அதுதான் ஒரே ஒரு விஷயம் இதில். இப்போ வந்து ஒரு கடாய் வச்சாச்சு. அதில் வந்து எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கிட்டு எண்ணெய் சூடாகட்டும். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கடு சோம்பு போட்டு தாளிச்சுக்கணும். அதுக்கப்புறமேட்டு ஆனியன் வந்து கொஞ்சம் கட் பண்ணி சேர்க்குறோம். ஆல்ரெடி நம்ம வந்து இந்த இந்த பேஸ்ட்டில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு இது எல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கோம். இப்போ வந்து தாளிக்கிறதுக்காக வெங்காயம் கட் பண்ணிக்கிறோம். கருவேப்பிலை, கொத்தமல்லி, பச்சை மிளகா இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கோம். கட் அடுப்பில் வந்து கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கோம். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் வந்து சோம்பு வந்து தாளிப்புக்கு போட்டுக்கிறோம். சோம்பு பொரிஞ்ச உடனே நம்ம கருவேப்பிலை, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ கருவேப்பிலையும் சேர்த்தாச்சு. அப்புறம் வெங்காயமும் சேர்த்தாச்சு.
இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகுற வரைக்கும் வதக்கிக்கலாம். நீங்கள் நண்டு வந்து நல்லா ஃப்ரை ஆகவும் பண்ணலாம், இல்லை இந்த மாதிரி தொக்கும் பண்ணலாம், இல்லை குழம்பு கூட பண்ணலாம். ஆனால் வந்து எல்லா எங்கள் வீட்டில் இதுதான் ரொம்ப ஃபேவரட். தொக்கு மாதிரி பண்ணிடுவாங்க. கூட ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். கோல்டு ஏதாச்சும் இருந்தாவும் பார்த்திங்கன்னா அவங்களுக்கு அப்படியே வந்து வெளியில் போயிடும் எப்படியாச்சும். கூடயே இப்போ ரெண்டு பச்சை மிளகா சேர்த்துருக்காங்க கட் பண்ணி, அதையும் சேர்த்து வந்து வதக்கிக்கிறாங்க. நம் உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வருதோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காய தக்காளி போட்டு அரைச்சி வச்சுக்கோங்க. சமைக்கும் போதே வந்துடுவாங்க. வீட்டில் பெட்டு இல்லைன்னு சொல்லவே முடியாது, அவங்களே லைனாக நிற்பாங்க வாசலில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் வந்து நல்லா ப்ரௌனாக வதங்கிருச்சு. அது அந்த வெ வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அது வந்து சேர்த்து நல்லா வதக்கிக்க போகிறோம். இப்போது அந்த பேஸ்ட்டில் வந்து வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு, மிளகு, சீரகம், சோம்பு. சோம்பு கொஞ்சம் அதிகமாக போட்டுக்கோங்க, ஜீரகம் கொஞ்சம் கம்மியாக போட்டுக்கோங்க. அதாவது சோம்பு ஒன் டேபிள் ஸ்பூன்னா ஜீரகம் வந்து அரை டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. அந்த ரேஷியோவில் நீங்கள் வந்து போட்டுக்கோங்க. வெங்காய தக்காளி உங்களுக்கு எவ்வளோ கிரேவி வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் வெங்காய தக்காளி சேர்த்துக்கலாம். மிளகு காரத்துக்கு ஏற்ற மாதிரி. இதுக்கப்புறம் வந்து மிளகு இன்னும் கொஞ்சம் காரம் வேணும்னு சொல்கிறவங்க வந்து மிள மிளகாத்தூள் சேர்த்துப்பாங்க. காரம் வேண்டாம் அப்படின்னா இந்த மிளகு காரமே வந்து கரெக்டாக தான் இருக்கும். இப்போ இந்த பேஸ்ட்டை வந்து நம்ம நல்லா வந்து வதக்கிக்கணும். எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்கணும். அதே சமயம் இது எல்லாத்தையும் நம்ம பச்சையாக போட்டு அரைச்சிருக்கோம். ஸோ அந்த பச்சை ஸ்மெல்லாம் வந்து போகணும். அதனால் வந்து நல்லா போட்டு எண்ணெய் மேலே வர வரைக்கும் நல்லா சூப்பராக வதக்கி எடுத்துக்கணும். நண்டு வந்து அதுக்கு ஃப்ளேவரே தனியாக இருக்குது. சமைக்க தெரியாதவங்க கூட ஈஸியாக நண்டு வந்து சமைக்கலாம். சூப்பராக இருக்கும். உப்பு மஞ்சத்தூள் போட்டு வேக வைக்கும் போது கூட அந்த நண்டு ஸ்மெல் செமையாக இருக்கும். நீங்கள் எதெல்லாம் போட்டு பண்ணிங்கன்னா வந்து பயங்கரமாக இருக்கும் நண்டோட ஸ்மெல்லு. இப்போ இந்த வதங்குற போது ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் நண்டு போட்டுட்டு மூடி வச்சுருவாங்க ஒரு ஃபைவ் மினிட்ஸு. அதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணால் ஒரு ஸ்மெல் வரும் பாருங்கள். லைனாக ஆள் வீட்டில் இருக்க ஆளுங்கெல்லாம் வந்து கிச்சனில் தான் வந்து நிற்பாங்க லைனாக. என் பொண்ணுக்கு வந்து நண்டு ரொம்ப பிடிக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மசாலா கூட இந்த கிரேவிக்கு தேவையான உப்பு, மிளகாத்தூள் வந்து சேர்த்துக்கிட்டாங்க. மஞ்சத்தூள் பார்த்திங்கன்னா அந்த பேஸ்ட்டு அரைக்கும் போது வெங்காயம், தக்காளி, பூண்டு, இஞ்சி, மிளகு, சீரகம், சோம்பு இது கூட சேர்த்து அரைச்சிக்கிட்டாங்க. ஸோ இப்போ வந்து மிளகாத்தூள் உப்பு போட்டுக்கிட்டாங்க. சொன்ன மாதிரி என் பொண்ணுக்கு வந்து இந்த நண்டுனா ரொம்ப பிடிக்கும். அவளுக்கு வந்து இந்த கிரேவி, நண்டு கிரேவி, ப்ரான் கிரேவி இது ரொம்ப பிடிக்கும். நான் நண்டு வந்து இன்னும் ரொம்ப அதிகமாக பிடிக்கும். ப்ரான் கிரேவியில் கூட கிரேவி மட்டும் சாப்பிடுவா, ப்ரான் சாப்பிட மாட்டா. இங்கே வந்து உட்காந்துக்கிட்டு, அம்மா நண்டா யார் செஞ்சா, எப்போ செஞ்சீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சுற்றிட்டு வந்துட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து கிச்சனுக்கு போய் நின்று எட்டி பார்க்குறது. நீங்கள் வந்து செஞ்சிட்டிங்களா, என்ன செஞ்சீங்க, நண்டு தானே செஞ்சீங்க அப்படின்னு சொல்லி கேட்பா. அது செம்ம க்யூட்டாக இருக்கும். உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி கண்டிப்பாக நடந்திருக்கும், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வந்துட்டுருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். மசாலா வந்து இந்த அளவுக்கு வந்து வதங்கணும். இந்த டைமில் வந்து நம்ம நண்டு சேர்த்துக்கலாம். நண்டு போடும் போதே வந்து அந்த ஸ்மெல்லு வந்து ஸ்டார்ட் ஆகிடும். பட் இதை விட அந்த ஃபைவ் மினிட்ஸ் க்ளோஸ் பண்ணி ஓப்பன் பண்ணுறப்ப தான் செம்ம ஸ்மெல்லு. நண்டெல்லாம் போட்டாச்சு. இப்போ வந்து இது வந்து நண்டு மசாலா ரெண்டும் ஒன்று சேர்கிற அளவுக்கு நல்லா வந்து கிண்டி விடணும். நல்லா கிண்டி விட்டுருக்காங்க பாருங்கள், சூப்பராக இருக்கும் அது. இதுக்கு இதுக்கப்புறம் நீங்கள் தண்ணி கூட ஊற்றாமல் இதே க்ளோஸ் பண்ணிங்கன்னா நல்லா ட்ரையாக இருக்கும், அப்படியே ஃப்ரை மாதிரி ஆகிடும் வதக்க வதக்க. இப்போ ஆனால் நாங்கள் வந்து கிரேவி கன்சிஸ்டன்சிலாம் பண்ண போகிறோம். அதனால் வந்து தேவையான அளவுக்கு நாங்கள் தண்ணி நல்லா தெளித்து விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து க்ளோஸ் பண்ணி வைப்போம். நல்லா பெரட்டி பெரட்டி எங்கள் அத்தை வந்து மிக்ஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து தண்ணி சேர்த்துக்கிறாங்க. கொஞ்சமாக தான் தண்ணி விட்டுக்கிறாங்க, நிறைய கிடையாது. கொஞ்சம் கிரேவி வர மாதிரி தான் தண்ணி விட போகிறாங்க. இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்பாங்க.
வாசனை செம்ம வாசனை வருது, இங்கே நிற்கவே முடியாது. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் டக்குன்ட்டு நம்ம எடுத்து டேஸ்ட் பண்ணிடலாமா அப்படி தான் தோணும். நண்டு பொறுத்த வரைக்கும் வந்து அந்த என்ன சொல்கிறது, அந்த ஸ்மெல்லு வந்து நம்மளை ரொம்ப சாப்பிட்ணுன்னு சொல்லி டெம்ப் பண்ணிகிட்டே இருக்கும். அந்த மாதிரி இருக்கும் நண்டு. அவ்வளோதான். இப்போ வந்து தண்ணி தெளிச்சாச்சு, க்ளோஸ் பண்ணி வைக்க போகிறாங்க. இந்த சமயத்தில் அவங்க வந்து உப்பு கொஞ்சம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கிட்டாங்க. கரெக்டாக சூப்பராக இருந்துச்சு. இப்போ வந்து தட்டை போட்டு க்ளோஸ் பண்ண போகிறாங்க. இந்த ஸ்டேஜ் வந்து ரொம்ப முக்கியம். இதில் வந்து தான் நண்டு வந்து வேகும், நண்டோட ஃப்ளேவர் வந்து வெளியில் வரும். நீங்கள் இந்த தட்டு போட்டு ஒரு வாட்டி நீங்கள் கண்டிப்பாக மூடி வைக்கணும். மூடி வச்சு ஃபைவ் மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஃபைவ் மினிட்ஸ்க்கு அப்புறம் திறந்து பார்க்குறோம். இங்கே பாருங்கள், அப்பா செம்ம வாசனை ஃப்ரெண்ட்ஸ், பயங்கர ஸ்மெல். நீங்கள் இந்த ஸ்மெல் அச்சீவ் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். நண்டு நல்லா செய்ய தெரிஞ்சவங்க இதே மாதிரி தான் எங்கள் வீட்லேயும் ஸ்மெல் வரணுனாலும் அவங்களும் கமெண்ட் பண்ணுங்கள். லாஸ்ட்டாக கொத்தமல்லியை போட்டு இந்த டிஷ்ஷை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இன்றைக்கி வீட்டில் நண்டு கிரேவி, சாப்பாடு, ரசம் சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் என்ஜாய் பண்ணோம். நீங்களும் இதே மாதிரி வீட்டில் நண்டு செஞ்சு ரசம் வச்சு சாப்பிட்டு என்ஜாய் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் GAYATHRI KARTHIK சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எல்லோரும் என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Have a healthy life.